எல்லோருக்கும் வணக்கங்க. இது என்ன காயின்னு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. முக்கியமாக வந்து நம்ம நைன்டி கிட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஃபேவரட்டான காயின்னே சொல்லாங்க. களாக்காய், இதை களாக்காய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து மலை ஏரியாவில் அந்த கரடு அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் வந்து இந்த காய் வந்து நிறைய கிடைக்கும். இந்த தடவை பார்த்திங்கன்னா இங்கே மூணார் சைடில் வந்து கோடந்தூர்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து கோயில் வந்து ஃபேமஸான கோயில் இருக்குது, அம்மன் கோயில். அங்கே போயிட்டு அம்மா வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் வந்து நிறையவே வந்து கிடைக்குங்க. ஸ்கூல்கிட்டேயே வந்து கொண்டு வந்து இது காசுக்கு விற்பாங்க. ஏன்னா ஊருக்குள்ளே இருக்கிறவங்களே வந்து பக்கத்தில் கரடு வந்து இருக்குங்க, அங்கே போயிட்டு அந்த காய் பறித்து கொண்டு வருவாங்க. இப்போல்லாம் வந்து கரட்டுக்கு போகிற ஆள்கள்லாம் யாரும் பெருசாக இல்லைங்க. அதனால் வந்து இந்த காய் பெருசாக கிடைக்கிறதும் இல்லை. இந்த மாதிரி கோயிலுக்கு போனால் மட்டும்தான் நம்ம கொண்டு வர முடியும். இந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து நிறையா இருக்கும். நம்ம பலாப்பழத்தில் இருக்கிற மாதிரி வந்து நிறைய வந்து ஒயிட் கலரில் பால் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிடணும். கட் பண்ணதுக்கு அப்புறம் கூட நம்ம ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப வாஷ் பண்ண வேண்டாம், ஒரு தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையுமே வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கசப்பு சுவை வந்து இல்லாமல் இருக்கும். ஏன்னா பால் வந்து லைட்டாக கசக்குங்க. காய் வந்து லைட்டாக பழுக்கவே ஆரம்பிச்சிச்சு. நான் பழுத்த காயெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு நல்லா காய் மட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை காய் மட்டும் நான் ஊறுகாய் போடுறதுக்காக கட் பண்ணியிருக்கேன். இந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா வெறுமனே வந்து நம்ம மாங்காய் மாதிரி உப்பு மிளகாய் போட்டு கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், தண்ணி வாஷ் பண்ண தண்ணியில் எவ்வளோ ஒயிட் கலரில் பால் இருக்குன்னு பாருங்கள். சுத்தமாக போகாது, ஒரு அளவுக்கு மட்டும் நமக்கு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இந்த ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு வந்து கரைஞ்சி உங்களுக்கு ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பீஸ் பீஸாக சாப்பிட்ணுமா இல்லை வந்து நல்லா வந்து மசிச்சு சாப்பிட்ணுமான்னு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தாளிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டுருக்கிற காய் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. நான் வந்து நல்லா தொக்கு மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து வேக வச்சுட்டேன். காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன நெல்லிக்காய் சாப்பிட்ற அளவுக்கே பார்த்திங்கன்னா புளிப்பு அந்த அளவுக்கு இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் நல்லாவே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கும்போதே உங்களுக்கு வந்து அந்த பால் எல்லாமே இந்த வெண்டைக்காயில் இருக்க வலுவலுன்னு இருக்கும் பார்த்திங்களா, அதே மாதிரி இதுலேயும் கொஞ்சம் வலுவலுப்பு தன்மை இருக்கும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து உப்பு மிளகு உப்பு மஞ்சள் தூள் வந்து பெருங்காயத்தூள் இதெல்லாமே சேர்த்துட்டு கூட நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லா தொக்கு மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சிட்ருக்கேன். தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிளறி விட்டுக்கலாம். நல்ல ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து கரைஞ்சி வந்துடும். சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல ஒரு புளிப்பும் காரமுமா வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த காய் கிடைச்சா நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல திரண்ட காய். கொண்டு வாங்கிட்டு வந்து ஒரு நாள்லேயே வந்து பழம்லாம் நிறைய பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வந்து கொஞ்சம் ஏர்லியாக காய் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா பீஸ் பீஸாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த காய் கிடைச்சா நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.